அன்புடையவர்களே, தந்தை பெரியார் பிறந்த நாள் சிந்தனையின் ஒளிக்கொடி, பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழின் உயர்கொடி, திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நாள் சமூக நீதி கொடி. இந்த மூன்று பெரும் நாள்களையும் ஒன்றாக கொண்டாடுவது நம் பெருமையாகும். ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த முப்பெரும் விழா இந்த ஆண்டு கரூரில் நடைபெறுகிறது. மக்கள் நலனுக்காக அயராது உழைக்கும் நம் தலைவர் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், இளைஞரணியின் நம்பிக்கையாக விளங்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம் அன்பான வாழ்த்துக்கள். மூத்த அமைச்சர்கள், கழக தோழர்கள், தன்னலமற்ற தொண்டர்கள் அனைவரின் அர்ப்பணிப்பால் இன்று கழகம் மக்களிடையே வலிமையாக நிற்கிறது. இந்த முப்பெரும் விழாவில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பான பங்களிப்பினை வழங்கும் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஒன்றிணைந்து கலந்து கொண்டு விழாவை வெற்றி பெற செய்யுங்கள். திராவிடம் வாழ்க, தமிழர் வாழ்க, கழகம் வாழ்க. நன்றி, வணக்கம்.